அதாவது ஊழல் ஒழிப்பு அப்படின்னு சொல்லி அண்ணா ஹசாரே தூண்டிவிட்டு அண்ணா ஹசாரேக்கு அடியாளாக தான் அரவிந்த் கெஜ்ரிவால் போன்றவர்களெல்லாம் வந்தார்கள். அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எதிராக ஊழல் புகார், அவன் அவனை பிடிச்சி உள்ளர வைக்கிறது, அவனுடைய கட்சியினுடைய முக்கிய தலைவர்கள் சிசோடியா போன்றவர்களெல்லாம் பிடிச்சி உள்ளர வைக்கிறது, முடக்குவது, எல்லா கிரிமினல் வேலைகளையும் செய்து bjp வாங்கி இருக்கிற வாக்கு சதவீதம் நாற்பத்தஞ்சு புள்ளி ஆறு. ஆகவே பிஜேபியினுடைய செல்வாக்கு பாராளுமன்ற தேர்தலில் வாங்கிய வாக்கை விட பத்து சதவீதம் வாக்கு வந்து சட்டமன்ற தேர்தலில் இழந்திருக்கிறாங்க. இப்போ அமித்ஷாவே சொல்லியிருக்கிறார், நாங்கள் வந்து பதினஞ்சு மாநிலங்களில், இப்போ இன்றைக்கி இந்தியாவில் பதினஞ்சு மாநிலங்களில் bjp மட்டும் தனியாக வந்து அதிகாரத்தில் இருக்குது, கூட்டணியோடு சேர்ந்தால் இருபத்தோரு மாநிலங்களில் வந்து ஆட்சியில் இருக்குது. அப்போ இனி எந்த ஒரு சட்டத்தையும் அவர்கள் மாநிலங்களை பாதிக்கக்கூடிய அல்லது கன்கரண்ட் லிஸ்டில் இருக்கக்கூடிய ஒத்திசைவு பட்டியலில் இருக்கக்கூடிய எந்த ஒரு பொருள் குறித்தும் ஒரு சட்டத்தை ஏற்றி அதை. அன்பார்ந்த நண்பர்களே, தோழர்களே, வணக்கம். யானை தன் தலையில் தானே மண்ணள்ளி போட்டுக்குன்னு சொல்லி சொ ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதுபோல் டெல்லி தேர்தலில் கேஜ்ரிவால் தனக்குத்தானே மண்ணள்ளி போட்டுக்கிட்டு தான் இப்போ இந்த தேர்தலில் வந்து நடந்திருக்குது. இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு bjp மீண்டும் டெல்லியை வந்து கைப்பற்றியிருக்குது. அரவிந்த் கெஜ்ரிவால் மூன்றாவது முறையாக பெரிய அளவுக்கு வெற்றி பெற்று விடுவோம் என்கிற அதீத நம்பிக்கையில் காங்கிரஸோட கூட்டணி இல்லை என்று அறிவித்து தனியாக போட்டியிட்டார். அப்புறம் bjp, காங்கிரஸ், ஆம் ஆத்மி மூன்றும் தனித்தனியாக போட்டியிட்டதனுடைய விளைவு இன்னைக்கு எதிர்பாராத அளவுக்கு ஒரு பெரிய வெற்றியை, கிட்டத்தட்ட இரண்டு மூன்றில் இரண்டு பங்கு வெற்றியை bjp இப்போது பெற்றிருக்கிறது. இந்த அண்ணா ஹசாரேன்னு ஒரு ஆளை பிடிச்சி கொண்டாந்து ஊழல் ஒழிப்பு இயக்கம்னு காங்கிரஸுக்கு எதிராக ஒரு பிரச்சனை கிளப்பி அந்த பிரச்சாரத்தின் வழியாக வந்தவர் தான் அரவிந்த் கெஜ்ரிவால். அது நமக்கெல்லாம் தெரியும். அரவிந்த் கெஜ்ரிவால் ஊழலை ஒழிக்கிறேன், நான் லோக்பால் சட்டத்தை கொண்டு வருவேன் அப்படி இப்படின்னு ஒரு சவடால் பேச்சு பேசிட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஆட்சிக்கு வந்த நாற்பத்தி ஆறாவது நாள்லேயே தன்னை வந்து ஆட்சியிலிருந்து விலகி, அதாவது ராஜினாமா பண்ணிட்டு மீண்டும் புதிய தேர்தலை அறிவித்து அந்த புதிய தேர்தலில் எழுபது தொகுதிகள் கொண்ட வந்து டெல்லி சட்டமன்றத்தில் அறுபத்தி ஏழு தொகுதிகளிலே வெற்றி பெற்றார். மூன்று தொகுதிகள் bjp போனது, காங்கிரஸ் ஒன்றும் இல்லை. அதுக்கு பிறகு கிட்டத்தட்ட இந்த பன்னெண்டு பதிமூணு ஆண்டுகளாக செல்வாக்கோடு அரவிந்த் கெஜ்ரிவால் இருந்ததெல்லாம் நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த சூழ்நிலையில் மீண்டும் டெல்லியை கைப்பற்றி விடுவது என்பதற்காக பாரதிய ஜனதா கட்சி ஆர்எஸ்எஸ் கும்பல் மிக கடுமையான வேலை செய்தது. சாம பேத தான தண்டம் என்று சொல்வார்களே, எல்லாத்தையும் கடைபிடிச்சான். தேர்தல் தில்லுமுல்லு, வந்து இலவச வாக்குறுதிகள், அதாவது modi சில ஆண்டுகளுக்கு முன்னால் பேசினார்கள், இந்த இலவசங்களால் தான் நாடு கெட்டுப்போச்சு, பொருளாதாரம் கெட்டுப்போச்சு, ரெவடி கல்ச்சர் என்றெல்லாம் பேசி அந்த யோகியர் இப்போ ஏராளமான இலவச வாக்குறுதிகளை எல்லாம் கொடுத்தார். ஆர்எஸ்எஸ்காரன் டெல்லியில் முழு மூச்சாக வேலை செஞ்சான். கிட்டத்தட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுக்கூட்டங்களை அவர் டெல்லி முழுவதும் நடத்தியிருக்கிறார்கள். டெல்லிங்கிறது ஒரு மாநில தலைநகரம், ஒரு சிட்டி ஸ்டேட். அதில் ஆயிரத்துக்கு மேற்பட்ட பொதுக்கூட்டங்கள். அது டெல்லி வந்து டெல்லியை பற்றி பலருக்கும் தெரியும். உலகத்திலே ரொம்ப மோசமான சுற்றுச்சூழல் கொண்ட, அதாவது காற்று மாசுபாடில் ரொம்ப அதிக மாசுபட்ட வாழ தகுதியற்ற ஒரு நகரத்தில் டெல்லி முதலிடத்தில் இருக்கிறது. இப்படி இருந்த போதிலும் கூட கிட்டத்தட்ட மூ மூணே கால் கோடிக்கு மேற்பட்ட மக்கள் தொகை கொண்ட அந்த நகரத்தில் மீண்டும் ஆட்சியை கைப்பற்றுவதற்கு ஏராளமான காரியங்களை செய்தார்கள். அதாவது ஊழல் ஒழிப்பு அப்படின்னு சொல்லி அண்ணா ஹசாரே தூண்டிவிட்டு அண்ணா ஹசாரேக்கு அடியாளாக தான் அரவிந்த் கெஜ்ரிவால் போன்றவர்களெல்லாம் வந்தார்கள். இப்போ அதே ஊழல் எதிர்ப்பை அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எதிராக வந்து ஆர்எஸ்எஸ் கையில் எடுத்தது. மதுபான ஊழல்னு சொன்னார்கள். அதை வச்சுட்டு ஒரு பதவியில் இருக்கக்கூடிய முதலமைச்சரையே bjp அரசாங்கம் வந்து கைது செய்தது. அப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏராளமான வரிச்சலுகைகள், அதாவது டெல்லியில் இருக்கக்கூடிய நடுத்தர வர்க்கம் முழுவதையும் தன்னுடைய கைக்குள்ளே கொண்டு வர வேண்டும் என்பதற்காக பன்னெண்டு லட்சம் ரூபாய்க்கு வரலையும் வருமான வரி இல்லை என்று அறிவித்தார்கள். இதை தாண்டி ஏராளமான இலவச அறிவிப்புகள். நீங்கள் வந்து இலவசம் வந்து தப்பு, பொருளாதாரத்திற்கு கேடுன்னு பேசின அயோக்கியர்கள் ஏராளமான இலவசம். இப்போ கேஸ் ஐநூறுரூவாய்க்கு கேஸ் கொடுக்குறேன்ருக்கான். அது ஹோலி பண்டிகைக்கும் தீபாவளிக்கும் ஒவ்வொரு சிலிண்டர் இலவச சிலிண்டரு. அப்புறம் வந்து பெண்களுக்கு வந்து மாதம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா இலவச லேப்டாப்பு, அது மாதிரி போட்டித் தேர்வுகளுக்கு படிக்கின்ற மாணவர்களுக்கு பதினையாயிரம் ரூபா ரொக்கத்தொகை, ஐம்பது லட்சம் வந்து வேலை வாய்ப்புகள், இப்படி ஏராளமான இலவசங்களை வாக்குறுதிகளாக சொல்லித்தான் இன்றைக்கு ஆட்சியில் வந்திருக்கிறார்கள். ரெண்டாவது, அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எதிராக ஊழல் புகார், அவன் அவனை பிடிச்சி உள்ளர வைக்கிறது, அவனுடைய கட்சியினுடைய முக்கிய தலைவர்கள் சிசோடியா போன்றவர்களெல்லாம் பிடிச்சி உள்ளர வைக்கிறது, முடக்குவது, எல்லா கிரிமினல் வேலைகளையும் செய்து, அதை தாண்டி மகாராஷ்டிராவில் என்ன செஞ்சாங்கன்னா அதே போல் வாக்காளர்களில் பல பல லட்சக்கணக்கான பேர் புதுசாக கிட்டத்தட்ட நாலு லட்சம் வாக்காளர்களை திடீரென்று வந்து சேர்த்திருக்கிறார்கள். இப்படி எல்லா தில்லுமுல்லுவையும் தேர்தல் ஆணையத்தை கையில் வச்சு கொண்டு செய்து தான் இந்த இதில் ஜெயிச்சிருக்கிறாங்க. இப்போ இதில் bjp வந்து பெரிய அளவுக்கு மக்கள் மத்தியில் செல்வாக்கு பெற்றுவிட்டது என்பதை போல ஒரு தோற்றத்தை உருவாக்குகிறார்கள் தவிர உண்மையிலே bjp செல்வாக்கு பெற்றிருக்கிறதான்னு வந்து விவரங்களை பார்த்தால் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ ஆறு மாதத்துக்கு முன்னாடி நாடாளுமன்ற தேர்தல் நடந்தது. நாடாளுமன்ற தேர்தலில் ஏழு தொகுதிகளையும் bjp ஜெயிச்சது. ஆனால் அப்போ வாங்கின வாக்கு வந்து ஐம்பத்தி நாலு புள்ளி மூணு அஞ்சு சதவீதம்.
ஆம் ஆத்மி பார்ட்டி ஆம் ஆத்மி கீழே போச்சு, இருபத்தி நாலு புள்ளி ஒன்று ஏழு சதவீதம் தான். காங்கிரஸ் பதினெட்டு புள்ளி பத்தொம்போது சதவீதம் வாக்குகள் வாங்கினார்கள். ஆனால் இந்த கடந்த எட்டாம் தேதி வாக்கு எண்ணிக்கையில் bjp வாங்கியிருக்கிற வாக்கு சதவீதம் நாற்பத்தஞ்சு புள்ளி ஆறு. ஆகவே பிஜேபியினுடைய செல்வாக்கு பாராளுமன்ற தேர்தலில் வாங்கிய வாக்கை விட பத்து சதவீதம் வாக்கு வந்து சட்டமன்ற தேர்தலில் இழந்திருக்கிறது. ஆம் ஆத்மி கட்சியை பொறுத்தவரையும் கடந்த தேர்தலில் ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி மூன்று சதவீதம் வாக்கு வாங்கின கடந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபது தேர்தலில் ஐம்பத்தி மூணு புள்ளி அஞ்சு சதவீதம் வாக்குகளை வாங்கிய ஆம் ஆத்மி கட்சி பத்து சதவீதத்தை இழந்து நாற்பத்தி மூணு புள்ளி அஞ்சு சதவீதமாக கீழே போயிருக்குது. காங்கிரஸ் நாலு புள்ளி மூணு சதவீதம் வாங்கிய வாக்குகளிலிருந்து ஆறு புள்ளி மூணு சதவீத வாக்குகளாக உயர்ந்திருக்கிறது. இப்போ இந்த கணக்குகளெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். காங்கிரஸும் ஆம் ஆத்மியும் கூட்டணி சேர்ந்திருந்தால் இந்த பிஜேபியை துடைத்தெறிந்திருக்கலாம் என்பதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய கள நிலவரம். நீ அதிலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பதிமூன்று தொகுதிகளில் ஆம் ஆத்மி கட்சி காங்கிரஸ் கட்சியை வாங் வாங்கின வாங்க விட குறைவான வந்து வாக்கு வித்தியாசத்தெல்லாம் ஜெயிச்சிருக்குது. அப்போ காங்கிரஸும் ஆம் ஆத்மி கட்சியும் கூட்டணி சேர்ந்திருந்தால் இன்னும் பதிமூணு சீட்டுகளை ரொம்ப ஈஸியாக அவங்க வந்து ஜெயிச்சிருக்க முடியும் என்பதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலவரம். இதில் பரிதாபத்திற்குரிய நிலைமை என்னன்னு சொன்னால் இடதுசாரிகளோட நிலைமை. இப்போ இந்த சந்தர்ப்பத்துக்குள்ள சிபிஐ, சிபிஎம், ஃபார்வர்ட் பிளாக்கு இவங்கெல்லாம் சேர்ந்து வந்து இடதுசாரி முன்னணின்னு சொல்லி ஒரு ஆறு தொகுதிகளிலே போட்டியிட்டார்கள். அவர்களுடைய வாக்கு சதவீதம் ரொம்ப பரிதாபத்திற்குரிய. சிபிஎம் வந்து ஜீரோ புள்ளி ஜீரோ ரெண்டு சதவீதம், சிபிஐ வந்து ஜீரோ புள்ளி ஒன்று சதவீதம். இப்படி இவர்கள் தனியாக வந்து போட்டிட்டு அவங்க கொஞ்சம் வந்து ஓட்டை பிரித்தாங்க. இந்த ஓவைசின்னு ஒரு ஆள் இருக்கான், அசாதுதீன் ஓவைசின்னு. இந்த பிஜேபிக்கு சார்பாக கையாள் மாதிரி வேலை செய்கிறது தான் அவனுடைய வேலை. ஓட்டுகள், முஸ்லீம் ஓட்டுகளை பிரிக்கிறது. அவன் வாங்கியிருக்கிற ஒரு புள்ளி மூ ஏழு ஏழு சதவீதம், கிட்டத்தட்ட முக்கால் சதவீதத்திற்கு மேலே. இந்த இஸ்லாமியர்களுடைய வாக்குகள் பிரிக்கப்படாமல் போயிருந்தால், பிரிபடாமல் போயிருந்தால், ஆம் ஆத்மி கட்சியும் காங்கிரஸும் கூட்டம் சேர்ந்து இந்த முஸ்லீம் வாக்குகளும் பிரியாமல் இருந்தால் பெரிய அளவுக்கு bjp தோற்கடித்திருக்கிற முடியும் என்பதுதான் இன்றைக்கு நாம் களத்தில் பார்க்கக்கூடிய நிலைமை. இப்போது நாடு வந்து மிக மோசமான நிலைமையில் ஒரு பாசிச அபாயத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிற நேரத்தில் ஒரே நாடு ஒரே தேர்தல், india முழுவதும் சிறுபான்மை மக்களுடைய வந்து உரிமைகளை எல்லாம் ஒழித்துவிட்டு பொது சிவில் சட்டம் என்று இவர்கள் தங்களுடைய இந்துத்துவ அஜெண்டாவை நிகழ்ச்சி நிரலை இப்போ வேகமாக செயல்படுத்த தொடங்கியிருக்கிறாங்க. இப்போ அமித்ஷாவே சொல்லியிருக்கிறார், நாங்கள் வந்து பதினஞ்சு மாநிலங்களில், இப்போ இன்றைக்கி இந்தியாவில் பதினஞ்சு மாநிலங்களில் bjp மட்டும் தனியாக வந்து அதிகாரத்தில் இருக்குது.
கூட்டணியோடு சேர்ந்தால் இருபத்தோரு மாநிலங்களில் வந்து ஆட்சியில் இருக்குது. அப்போ இனி எந்த ஒரு சட்டத்தையும் அவர்கள் மாநிலங்களை பாதிக்கக்கூடிய அல்லது கன்கரண்ட் லிஸ்டில் இருக்கக்கூடிய ஒத்திசைவு பட்டியலில் இருக்கக்கூடிய எந்த ஒரு பொருள் குறித்தும் ஒரு சட்டத்தை ஏற்றி அதை நாடு முழுவதும் வந்து அமல்படுத்துவதற்கான எல்லா வந்து அரசியல் அதிகாரத்தையும் அவர்கள் கையில் வைத்திருக்கிறார்கள். இந்த நேரத்தில் கூட அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து அதிகார வெறியில் கூட்டணி சேர மாட்டோம், அதான் india கூட்டணியில் நாடாளுமன்ற தேர்தலில் இருந்தார். india கூட்டணி என்பது நாடாளுமன்ற தேர்தலுக்கு தான் தவிர சட்டமன்ற தேர்தலுக்கு அந்த கூட்டணி பொருந்தாது என்று சொல்லிவிட்டு கூட்டணியிலிருந்து வெளியேறி ஒரு பெரிய bjpக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வந்து அளவுக்கு ஜெயிப்பதற்கான வழியை ஏற்படுத்தி கொடுத்த ஒரு துரோகச் செயலை அரவிந்த் கெஜ்ரிவால் செய்ததனுடைய விளைவு தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்குறோம். இப்போ இன்னைக்கு இப்போ இவர் நம்முடைய பிரதம மந்திரி modi என்ன சொல்லுகிறார், மக்கள் வந்து மீண்டும் ஆம் ஆத்மி கட்சியை தோற்கடித்து மக்கள் எங்களுக்கு வந்து முழு நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். இப்போ இரட்டை என்ஜின் சர்க்கார் இப்போ போக போகுது, டெல்லி அங்கே அதை பண்ண போகிறோம் இதை பண்ண போகிறோம்னு ஃப்ராடாக பேசிக்கிட்டு இருக்காங்க. உலகத்திலேயே டர்ட்டியஸ்ட் கண்ட்ரி, அதாவது ரொம்ப அழுக்கான குப்பை மேடாக இருக்கக்கூடிய நாடுகள் மூன்று. அதில் வந்து பங்களாதேஷ், பாகிஸ்தான், india. india அவ்வளவு வந்து குப்பைகளின் நாடாக, சுற்றுச்சூழல் அழிந்து வாழ தகுதியற்ற நாடாக இருக்கிறது. அது டெல்லி அப்படி தான் இருக்குது. ஆனால் அந்த பிரச்சனைகள்லாம் விட்டுட்டு யமுனையை நான் தூய்மைப்படுத்த போகிறேன்னு சொல்லி ஒரு இந்துத்துவ வேலை திட்டத்தை மறைமுகமாக கொண்டு வர்றார். யமுனையை இப்போ தூய்மைப்படுத்தலாம், கங்கையை தூய்மைப்படுத்துகிறேன்னு சொல்லி பல ஆயிரம் கோடி செலவு பண்ணாங்க. அது இன்னமும் வந்து குப்பையாக தான் அழுக்காக தான் இருக்குது. இப்போ யமுனையை நாங்கள் தூய்மைப்படுத்த போகிறோம், யமுனை டெல்லியினுடைய அடையாளம், யமுனை மாதா என்றெல்லாம் பிரச்சாரம் செய்கிறார்கள். அமித்ஷா இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் வந்து பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்துவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்போது பாசிச அபாயம், அதே போல் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது அந்த திட்டத்தை அவர்கள் விரைவில் அமல்படுத்துவதற்கு முயற்சியை மேற்கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் இப்போ பார்ப்போம். இப்போ bjp இந்த தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு எல்லா கீழ்த்தரமான நடவடிக்கைகளும் மட்டும் இல்லை, மக்கள் விரோதமான நடவடிக்கைகளும் இவர்கள் எடுத்தார்கள். அரவிந்த் கெஜ்ரிவால் புகாரே சொன்னார், யமுனையில் அமோனியாவை கலந்து அந்த டெல்லி மக்கள் குடிப்பதற்கான தண்ணீரினுடைய தண்ணீரை வந்து கெடுத்து வச்சிருக்கிறாங்க. ஆம் ஆத்மி பேரை கெடுக்கிறதுக்கு இந்த வேலை, இந்த கிரிமினல் வேலையை செஞ்சுருக்கான், ஆதாரம் இருக்குன்னு அந்த ஆள் பேசுகிறான். இப்போ டெல்லியில் இருக்கக்கூடிய யமுனை நதியிலிருந்து தான் டெல்லி மக்களுக்கு தண்ணீர் வரணும். அது ஹரியானா மாநிலத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. ஹரியானா மாநிலம் வந்து bjp ஆட்சி. ஆகவே டெல்லிக்கு தண்ணி கொடுக்க முடியாமல் த தண்ணியை குடிதண்ணீர் போவதை தடுத்தார்கள். இப்படி மக்கள் விரோதமான நடவடிக்கைகளை எல்லாம் செய்து நாங்கள் தான் மக்களுக்கு உண்மையான நண்பர்கள் என்ற ஒரு போலி பிரச்சாரத்தை வைத்து இன்றைக்கு ஆட்சியில் அமர்ந்திருக்கிறார்கள். நண்பர்களே, இன்றைக்கு தேர்தல் அரசியல் கட்சிகள் அத்தனையும் அதிகார வெறிபிடித்து அலைகிறார்களே தவிர இந்த பாசிச அபாயத்தை முறியடிக்க வேண்டும் என்கிற உண்மையான நோக்கம் எல்லோருக்கும் இருக்கிற மாதிரி நமக்கு தெரியல. நம்ம பார்த்தவரையும் அப்படி தெரியல. ஆகவே அரசியல் கட்சிகளை நம்பி பாசிசத்தை வந்து வீழ்த்துவது என்பது எப்போதும் சாத்தியமில்லை. அரசியல் கட்சிகளை நிர்பந்தம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் கூட, bjpக்கு எதிராக அரசியல் கட்சிகள் செயல்பட வேண்டும் என்று சொன்னால் கூட, மக்கள் ஒன்றிணைந்து ஒரு பெரிய கிளர்ச்சியை உருவாக்கினால் தவிர இந்த இந்த பாசிச அபாயத்தை தடுக்க முடியாது என்பதுதான் இன்றைக்கு இந்த தேர்தலில் இந்த கட்சிகள் நடந்துகின்ற முறையிலேருந்து நாம் வந்து பார்க்கிறோம். ஆகவே இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய அபாயத்தை டெல்லி மக்கள் மட்டுமல்ல இந்திய மக்கள் அனைவரும் நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இப்போ பட்ஜெட் நமக்கெல்லாம் தெரியும், முழுக்க முழுக்க மக்களுக்கான நலத்திட்டங்கள் அத்தனையும் வெட்டிவிட்டு கார்ப்பரேட் முதலாளிகளுடைய லாபத்தை ஊக்கப்படுத்துவதற்கான பட்ஜெட்டை இன்றைக்கு போட்டிருக்கிறார்கள். இப்படி எல்லா வகையிலையும் வரப்போகிற ஆண்டு வந்து மிக கடினமான ஆண்டாக இருக்க போகிறது. விவசாயிகள், தொழிலாளிகள் அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் மண் விழப்போகிறது. இந்த சூழ்நிலையில் இந்த bjp ஆர்எஸ்எஸ் கும்பலை அடுத்த தேர்தல் வரையில் காத்திருக்காமல் நான் இப்போதே மக்கள் கிளர்ச்சிகளை கட்டியமைத்து இந்த பாசிச கும்பலை வீழ்த்துவதற்கு நாம் தயாராக வேண்டும். மக்கள் எந்த அளவுக்கு மேலே வந்து கிளர்ச்சிக்கு தயாராகிறார்களோ அந்த அளவுக்கு தான் இன்றைக்கி தேர்தல் அரசியல் கட்சிகளும் அதற்கு ஒத்துழைப்பு தருவார்கள். அந்த அளவுக்கு தேர்தல் அரசியல் கட்சிகளுடைய வந்து தேசப்பற்று என்பது கீழே போயிருக்கிறது, அதிகார வெறி என்பது மேலோங்கி இருக்கிறது. இந்த நிலைமையை ஜனநாயக சக்திகள் ஒவ்வொருவரும் புரிந்து கொண்டு நாம் ஒரு பெரிய மக்கள் எழுச்சிக்கு மக்களை திரட்டுவதற்கு நாம் தொடர்ந்து வேகமாக வேலை செய்ய வேண்டும். நன்றி.